thirumoolarsiddhar அருளிய திருமந்திரத்திலிருந்து 144வது பாடலையும் அதற்கான விளக்க உரையும் பார்க்க போகிறோம். 144வது பாடல். பண்டம் மெய்க்கூரை பழகி விழுந்தாக்கால் உண்ட அப்பெண்டீரும் மக்களும் பின்சலார், கொண்ட விரதமும் யானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே அப்படிங்கிறத இப்பாடலில் இருக்குது. இந்த உடம்பு கீழே விழுந்த பின், அதாவது உயிர் வந்து பிரிந்த பின், உங்களோட ஆன்மா வெளியானதுக்கு பிறகு மனைவியும் மக்களும் உடன் வரமாட்டார்களாம். உயிரோடு அப்போ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உயிரோடு இருந்த காலத்தில், உயிரோடு வாழ்ந்த காலத்தில் செய்த புண்ணியங்களும் யானமும் தவிர வேறு எதுவும் உன் கூட வராது அப்படிங்கிறத இப்பாடலில் வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்பாடலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அதாவது நம்ம வாழுங்காலத்திலேயே புண்ணியங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத இப்பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் வந்து இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க பார்த்து முடித்ததிலிருந்து இந்த வீடியோவை பார்த்து ஒரு நிமிஷம் பார்க்குறீங்க, அதுக்கு பிறகு புண்ணியங்களாக செய்யுங்க, பாவங்களை வந்து செய்யாதீங்க. அதுதான் இதோட திருமூலரோட 144வது பாடல் வந்து thirumular வந்து நமக்கு சொல்ல வர்றாங்க. சரி, இனி வந்து அடுத்த பதிவில் வந்து அடுத்தடுத்த பாடல்களை பற்றி நாம் பார்ப்போம்.